தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மறைந்தார். இதைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியம் கிளைக்கழகம் சார்பில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி தாளப்பள்ளியில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தாளப்பள்ளியில் நடைபெற்ற கேப்டன் விஜயகாந்தின் ஒன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கிருஷ்ணகிரி தாளப்பள்ளியில் மேற்கு ஒன்றியம் சார்பாக கேப்டன் விஜயகாந்தின் ஒன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலி ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் தலைமையில் நடைபெற்றது. நினைவு அஞ்சலியில் மாவட்ட செயலாளர் சின்ராஜ் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் முருகன், மாநில செயற்குழு உறுப்பினர் லட்சுமணன், மாவட்ட கழக துணை செயலாளர் பாலசுப்ரமணியம், காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் வல்லரசு, காவிரிப்பட்டினம் ஒன்றிய துணை செயலாளர் குமார், கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய விவசாய அணி செயலாளர் திம்மராயன், ஒன்றிய துணை செயலாளர் ராமன், ஊராட்சி கிளை செயலாளர் Pounraj, Thandavan, Madhu, MS building construction Kuppan, Mani, Venkatesan, Prakash, Muniyappan, Ganapathi, Arun உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.